சுய வெறுப்பை ஏற்படுத்துகிறது எனக்குள்ள வெண்புள்ளிகள். ஏனெனில் அது மற்றவர்களிடம் இருந்து என்னை தனியாக பிரித்து வைத்தது. என் வயதில் உள்ளவர்களோடு நான் இணைத்து கொள்ளவே விரும்பினேன். ஆனால் அதனை இயல்பாக நடைபெற விடாமல் வெண்புள்ளிகள் தடுத்துவிட்டது. கூச்சம் காரணமாக மற்றவர்களிடம் இருந்து ஒதுங்கி ஒரு பொந்துக்குள் வாழவே விரும்பினேன். வெண்புள்ளிகள் இல்லாதவர்களின் தோலை பார்த்து பொறாமைப்பட்டேன், ஏக்கம் கொண்டேன். எனது படிப்பிற்கோ பிற தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கோ வெண்புள்ளி என்றைக்குமே முட்டுக்கட்டையாக இருந்ததில்லை. அதே வேளையில் என் ஆழ் மனதில் வெண்புள்ளிகளால் உருவான பாதுகாப்பற்ற எண்ணம் என்னை விட்டு விலகாமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. சக மாணவர்கள் முன் கவலையற்றவனாக என்னை காட்டிக்கொள்வது எனக்கு சுலபமாகவே இருந்தது. அதனோடு எனது தோற்றம் குறித்து மனதுக்குள் பெரும் போராட்டமும் நடந்து கொண்டுதான் இருந்தது. எனது தோற்றம் குறித்த அவநம்பிக்கையும் மற்றவர்களின் தோலின் மீதான பொறாமையும் என்னை அலைகழித்து கொண்டே இருந்தன. ஆனால் இப்போது நான் மாறியிருக்கிறேன். எனது பாதுகாப்பற்ற எண்ணத்தை வெற்றி கொள்ள துவங்கியிருக்கிறேன். வாழ்க்கை குறித்த எனது சிந்தனை மட்டுமே எனக்கான மகிழ்ச்சியை தீர்மானிக்க முடியும் என்பதை உணர ஆரம்பித்திருக்கிறேன்.